தவளக்குப்பத்தில் புதிய வீடு விற்பனை. நார்த்து ஃபேஸிங், 20க்கு 60 அளவுள்ள வீடு. ஃபுல்லாகவே வீடு கட்டியிருக்காங்க. ஒரு மாடி வீடு. விலை 65 லட்சம். விலை பேசலாம். கார் பார்க்கிங்குடைய வீடு இருக்குது. அருவாக்கால் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. செம கிராண்டான அருவாக்கால். வீடு ஒர்க்கு ஒன்றும் முடியலை, தரை மட்டும்தான் போடல, மற்ற ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சிருக்கு. வீடு அப்படியே சேல் பண்ணுறாங்க, ஃபினிஷிங் இல்லை. இதே கண்டிஷனுடைய வீடு வாங்க விருப்பம் உடையவர்கள் வாங்கலாம். சைடில் ஒரு ரூம் இருக்குது. இந்த ரூமுக்கு 2 ஜன்னல் இருக்குது காற்று வசதிக்காக. சைடில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இதுதான் attach bathroom. Shelf, burner slab எல்லாமே இருக்குது. இது ஒரு ஷெல்ஃபு. இங்கே டாப்லேருந்து கீழே பாட்டம் முடியும் ஓப்பன் பிளேஸ் இருக்குது. வெளிச்சம் காற்று எல்லாமே மேலேருந்து கீழே இறங்குற அளவுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது இங்கே. இந்த வீட்டுக்கு அப்ரூவல் உள்ளது. லோன் போட்டு நீங்கள் வீடு வாங்க முடியும். மண் அப்ரூவலு, வீடு அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது. ஃபுல் கிளியரன்ஸாக இருக்குது பேப்பரு. இது ஒரு ரூமு. ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஷெல்ஃபுலாம் இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. இது கிச்சன். கிச்சன் நல்லா பெரிய கிச்சனாக இருக்குது. தோட்டம் சைட்லேயும் ஒரு ரோடு இருக்குது. வேணும்னா நீங்கள் கதவு வச்சுக்கலாம், வேணான்னாலும் எடுத்துடலாம். இங்கே ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப் இருக்குது. ரெண்டு பக்கமும் ரோடு உள்ள வீடு இது. உங்களுக்கு எந்த ஃபேஸிங் வேணாலும் நீங்கள் கதவு வச்சுக்கலாம். நார்த்து ஃபேஸிங், சவுத்து ஃபேஸிங் எந்த சைடு வேணால் நீங்கள் கதவு வச்சுக்க முடியும். ரெண்டு பக்கமும் ரோடு தான். இப்போ மாடிக்கு போகிறோம். மாடியில் எல்லாமே ஃபினிஷிங்கில் தான் இருக்குது. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. 2 பேர் வாடகை இருக்காங்க. அருவாக்கால் டிசைன் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. விற்கிறதுக்குன்னு கட்டலை, சொந்தமாக கட்டின வீடு. மண்ணுக்கு வீட்டுக்கு அப்ரூவல் உள்ளது.
இது ஹாலு, இது கிச்சன். சைடில் வெளிச்சத்துக்காக ஜன்னல்லாம் இருக்குது. கிச்சன் நல்ல பெரிய கிச்சன். சொந்தமாக யூஸ் பண்ணணுன்றதுக்காக கட்டின வீடு தான், விற்கணுன்றதுக்காக கட்டலை. லோன் போட்டு வீடு கட்டியிருக்காங்க. நல்லா தரமான பொருளாக வச்சு கட்டியிருக்காங்க. நிறையா பூ டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு அருவாக்காலுக்குமே. இது ஹாலு. டாப்லேருந்து கீழே வெளிச்சம் இறங்குது, காற்றும் வருது. இது ஷெல்ஃபு. ஒரு ரூமு ஒரு கிச்சன் இருக்குது. இது ஒரு ரூமு. ரூமில் பேக் சைட்லேயும் டோர் இருக்குது. பேக் சைடில் பால்கனி இருக்குது. பேக் சைட்லேயும் ரோடு இருக்குது. இது ரூமு. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. இது கிச்சன். கிச்சன்லாம் நல்லா பெருசாக இருக்குது. ரெண்டு பக்கமுமே ரோடு இருக்கிற நல்லா காத்தோட்டமான வீடு இது. இது கிச்சன். ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. 20க்கு 60, ஒரு மாடி வீடு. விலை 65 லட்சம். விலை பேசலாம். நார்த்து ஃபேஸிங்கில் உள்ள வீடு இது. இப்போ மாடிக்கு போகிறோம். லோன் போட்டு வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீட்டை வாங்க முடியும். மேற்கொண்டு பில்டிங் எழுப்பலாம். அதுக்கான சிமெண்ட் கட்டையும் போட்டு வச்சுருக்காங்க. 2 வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. கீழே இருக்கிற 3 வீட்டுக்குமே தேவையான அளவுக்கு வாட்டர் டேங்க் இருக்குது.